அனைவருக்கும் வணக்கம் ஐயா. ரசமணி மூலிகை அப்படின்னு காணக்கூடிய ஒரு அழகான மூலிகை தாவரம். இந்த ரசமணி மூலிகை அப்படின்னா இது எப்படிங்க குறிக்குது அப்படின்னு பல பேர் பல வாக்கில் பல கேள்விகள் கேட்கலாம். ஆனால் இந்த ரசமணி மூலிகைக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விரேலி மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான தாவரம். இது ஒரு வனப்பகுதியில் மட்டுமே காண முடியும். இது ரசமணி, இதில் சாறு எடுக்கக்கூடிய உள்ளவங்க மட்டுமே ரொம்ப ரொம்ப உயர்ந்த சித்த வைத்தியத்தில் அற்புதமான வைத்தியம் தெரிஞ்சவருங்க அப்படின்னு அந்த காலத்திலேயே கூறப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த மூலிகையை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் சாறு எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குங்கிறது கட்டாயமாக உண்மையான சம்பவம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.